எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன வண்டி சேல்ஸ்க்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் எயிட் ஹண்ட்ரட் தான் வந்து சேல்ஸ்க்கு பார்க்க போகிறோம். சில்வர் கலர் வண்டி. ஸோ வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்து சொல்கிறேன். உங்களுக்கு டிஸ்பிளேலையும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வண்டியோட கண்டிஷன் ஷோரூம் கண்டிஷனில் வந்து வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஏசி ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்து இருக்குது. ஸோ நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓடி இருக்குது. ரிமோட் லாக் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. செட்டு வந்து பயனீர் வந்து போட்டிருக்காங்க. எல்இடி ஸ்க்ரீன் அதெல்லாமே இருக்குது. உள்ள இன்டீரியர் சீட்டு ஃபுல் மேட்டு ஸோ அந்த கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். டயர் கண்டிஷனும் குட் கண்டிஷன் தான். ஸோ வண்டி இன்ஜின் பாடியிலையும் வந்து தெளிவாக இருக்குது. ஸோ வண்டி வந்து கஸ்டமர்கிட்டே இருக்குது, டைரக்ட் கஸ்டமர் தான். ஸோ டிஸ்பிளேல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி விருப்பம் இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டியோடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு நெகோஷியபிள் ரேட்டு தான். ஸோ இதுலேருந்து நெகோசியேஷன் ஆகும் வண்டியோடைய ஃபைனல் ரேட்டு. ஸோ விருப்பம் இல்லைங்க தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். வணக்கம், வாழ்க தமிழ்.